வந்து ஒரு சிஸ்டம் இருக்கு, பிராமின்ஸ், சத்திரியர், வைசியர், சூத்ராஸ். அதுல ரொம்ப முக்கியமா பார்ப்பனர்கள் படிக்கலாம், சத்திரியர்கள் நிலம் வச்சுக்கலாம், வைசியர்கள் வியாபாரம் பண்ணலாம், சூத்திரர்கள் சொல்ற ஜாதி இந்த மூன்று பேருக்கும் அடிமையா இருக்கணும் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அதுல தீண்டத்தகாதவர்கள், அதாவது சூத்திரருக்கும் கீழே இருக்கிறவங்க படிக்க கூடாது, சொத்து வச்சிருக்க கூடாது, இவங்க வந்து கோயிலுக்கு போகக்கூடாது. இந்த மாதிரி பல சமூக இழிவுகளை எதிர்த்து போராடிய சமூக புரட்சியின் தந்தை அப்படின்னு நம்ம ஒருத்தரை சொல்றோம் அப்படின்னா அவர்தான் மகாத்மா ஜோதிபா ஃபுலே. இப்போ யாருக்காவது ஒரு கொஸ்டின் இருக்கும்ல, இதை ஏன்டா நாங்க தெரிஞ்சுக்கிறோம் அப்படி தோணுதா? தோணலையா? ஆ, ஏன் தோணல? கரெக்டாக இருக்கும்ல, ஏதாவது ஒரு எண்ணம் இருக்கும்ல. இப்போ பெரியவங்க பேசும்போது குட்டீஸ்க்கெல்லாம் என்ன தோணும், இது எதுக்கு எங்கள்கிட்ட சொல்றீங்க அப்படின்னு தோணும் இல்லையா? ஸோ நம்மளுடைய கவிஞர் முத்துகிருஷ்ணன் வரதுக்கு முன்னாடி இது எந்த இந்த கனெக்ஷனை லேசாக நம்ம பார்த்துடலாமா? இது வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவங்களுடைய மகளுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? என்ன பேரு? அப்ப சாவித்ரிபாய் உடைய அப்பா யாரு? அண்ணன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் யாரை தலைவரா ஏத்துக்கிறாங்க? பாபா சாஹிப் ambedkar. பாபா சாஹிப் ambedkar யாரை குருவா எடுத்துக்கிறாங்க? மகாத்மா ஜோதிபா ஃபூலே. இதுதான் வரலாறு. இப்ப நம்ம ஏன் இதை வந்து இன்றைக்கு நம்ம வந்து திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவங்கள கூப்பிட்டு நீங்க வந்து உங்க பாப்பா வந்து இந்த தீபம் ஏற்றி கொடுக்கணும், இது எங்க எல்லாருக்கும் இங்க இருக்கிற குழந்தைகளுக்கும் இது ஒரு கல்வி ஒளி ஏற்ற வேண்டும், அதை ஏன் சாவித்திரிபாய் செய்யணும் அப்படின்னு நம்ம நினைச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு தொடர்ச்சி. என்ன அப்படின்னா, சாவித்திரிபாய் அவர்கள் அவங்கள ஒரு கனவு கண்டு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வளர்க்குறாங்க. ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு ஒரு கனவு என்ன அப்படின்னா, பாபா சாஹேப் டாக்டர் ambedkar அவர்களுடைய கனவை நிறைவேற்றுவது. டாக்டர் ambedkar யாரை குருவா எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னா மகாத்மா ஜோதிபா ஃபுலே. அவங்களுக்கு முழுக்க முழுக்க தன்னுடைய வாழ்க்கையில் துணையாக நின்றவர் சாவித்திரிபாய் ஃபுலே. இது வந்து ஒரு ரொம்ப ஆழமா நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து இவங்களுக்கு ஒரு ஒரு டேக்ல நம்ம சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ரெண்டு பேரும் யாரு, சாவித்திரி அம்மா யாரு அப்படின்னு சொன்னா சிம்பிளா ஒருவேளை ஆஹ் தெரியாதவங்களுக்காக, ஒரு பிஎஸ்பில இருந்து வந்திருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த தகவலை நம்ம சொல்றோம். என்ன அப்படின்னா, ஒரு காலத்துல வந்து பார்ப்பனர்கள் மட்டும்தான் படிக்கணும், வைசிய, இங்க வந்து ஒரு சிஸ்டம் இருக்கு, பிராமின்ஸ், சத்திரியர், வைசியர், சூத்ராஸ். அதுல ரொம்ப முக்கியமா பார்ப்பனர்கள் படிக்கலாம், சத்திரியர்கள் நிலம் வச்சுக்கலாம், வைசியர்கள் வியாபாரம் பண்ணலாம், சூத்திரர்கள் சொல்ற ஜாதி, இந்த மூன்று பேருக்கும் அடிமையா இருக்கணும் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அதுல தீண்டத்தகாதவர்கள், அதாவது சூத்திரருக்கும் கீழே இருக்கிறவங்க படிக்க கூடாது, சொத்து வச்சிருக்க கூடாது, இவங்க வந்து கோயிலுக்கு போக கூடாது. இந்த மாதிரி பல சமூக இழிவுகளை எதிர்த்து போராடிய சமூக புரட்சியின் தந்தை அப்படின்னு நம்ம ஒருத்தரை சொல்றோம் அப்படின்னா அவர் தான் மகாத்மா ஜோதிபா ஃபுலே. அவங்களுடைய இணையர் தான் கல்வித்தாய் சாவித்திரிபாய் ஃபுலே. ஸோ இந்த வரலாறு கட்டாயம் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியிருக்கணும். ஏன்னா இன்றைக்கு நாம் வாழுகிற வாழ்க்கைக்கு இந்த முன்னோர்களுடைய தியாகங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனுடைய தொடர்ச்சியா இந்த நம்ம அக்கா சொன்னாங்க இல்லையா, தமிழ்மதி அக்கா, ரொம்ப சிறப்பா இந்த புத்தகம் வந்து இங்க விற்பனைக்கு இருக்குது. தயவு செய்து இதை முடிச்ச பிறகு இதை வாங்கிட்டு போங்க. எந்த புத்தகத்திலையும் கிடைக்காத தரவுகளை கவிஞர் முத்துகிருஷ்ணன் இதுல வந்து தொகுத்திருக்காங்க. உளமாற நேற்றைக்கு தமிழ்நாட்டு அளவுல மருத்துவர்கள் மத்தியில ஒரு காணொலி காட்சி இருந்துச்சு, ஆன்லைன் ஜூம் மீட்டிங்ல. இந்த புக்கை தான் நான் பேசினேன். எல்லாருமே டாக்டர்ஸ், எல்லாருமே ரொம்ப படிச்சவங்க. ஆனா அவங்க எங்க என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளோ பெரிய டீட்டெயில்ஸ் வந்து எங்களுக்கு இல்லை. ஏன்னா இப்ப நம்ம எவ்வளவு காணொலி பார்த்தா கூட என்ன சொல்றாங்க, சாவித்திரி அம்மா கல்விக்காக போராடினாங்க, அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது படிக்க கூப்பிட்டாங்க எல்லாரையும், அப்ப வந்து அவங்க மேல சாணிய கரைச்சி அவங்க மேல வந்து அடிக்குவாங்க, நாங்கெல்லாம் படிச்சா கல்வி குத்தம், நீ எதுக்கு எங்களை படிக்க கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அதே போல அவங்க மேல செருப்பால் அடிப்பாங்க, கல்லை கொண்டு எறிவாங்க, ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டு ஒரு பெரிய புரட்சி பண்ணியிருக்காங்க. அந்த கல்விக்காக செய்ததை மட்டும்தான் சுருக்கி சொல்லியிருப்பாங்க. ஆனா முத்துகிருஷ்ணன் அவர்கள் கல்வியை தாண்டி சமூக தளத்துல சாவித்திரி அம்மாவுடைய அர்ப்பணிப்பு, அக்கா ரொம்ப அழகா சொன்னாங்க இல்லையா, ஆலோசகரா தன்னுடைய கணவருக்கு ஒரு ஆலோசகரா இருந்ததுமே சாவித்திரி அம்மா தான். சோ இந்த இரண்டு பேரும் கணவன் மனைவியாக இவர்கள் சமூகத்தில் மாபெரும் போராட்டம் செய்ததுடைய விளைவு தான் டாக்டர் ambedkar அவங்க சொல்றாங்க, என்னுடைய வாழ்க்கையில மூன்று பேரை நான் குருவா எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஒன்னு கபீர், இன்னொன்னு பகவான் buddha, இன்னொருத்தர் மகாத்மா ஜோதிபா ஃபுலே அப்படின்னு சொல்றாங்க. டாக்டர் ambedkar ஏ ஒருத்தரை குருவாக எடுத்துக்கொண்டது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்களேன். அப்ப அந்த அளவுக்கு ஒரு தன்னலம் இல்லாத தியாகத்தை செய்து சமூக மாற்றத்தில் ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தினவங்க அப்படின்றதோடைய தொடர்ச்சியை தான் இன்றைக்கு நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.